நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே தலைச்சேரி போயர் கிராஸ் பெட்டை ஆடுகள். எல்லாமே வளர்ப்புக்கு ஏற்ற தரத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஓசூரில் இந்த ஆடுகள் இருக்குது. முதல் ஈத்து, ரெண்டாம் ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. முத்தன ஆடுகள் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரிஜினல் போயர் தாயாடுகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் போயர் கெடா குட்டிகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது வளர்ப்புக்கு தேவைன்னா சாரோட நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. விலை விவரங்களை தெரிவிக்கல, நீங்கள் நேரில் போய் பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் விலை அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்ற தகவலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது தேவை இருந்தால் கால் பண்ணி பேசி எடுத்துங்க நண்பர்களே. நண்பர்களே, கடைசி வீடியோவுக்கு முன்னாடி வீடியோன்னு நினைக்கிறேன். நம்ம பசுந்தீவனங்களை பற்றி பேசியிருந்தோம். அதாவது தாயாட்டு பண்ணைக்கு தேவையான பசுந்தீவணங்கள் அப்படின்ற தலைப்பில் பேசியிருந்தோம். அதில் நிறைய பேர் கருத்து வந்து கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில் கூட. நீங்கள் இந்த நாலு விதமான பசுந்தீவனங்கள் போதும் அப்படின்னு சொல்கிறீங்களே, இந்த நாலு விதமான தீவனங்களை மட்டுமே கொடுக்கறதுனால தாயாடுகளுக்கு எல்லா விதமான நியூட்ரிஷன்ஸும் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பண்ணையை வந்து நம்ம பெருசாக, அதாவது ஒரு முந்நூறு நானூறு ஆடுகள் அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போகும்போது ஃபீடு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதாவது அதனுடைய தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ஃபீடு கொடுக்குறது, அது வயிறை நிறைக்கிறதுன்றது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பெரிய பண்ணைகளில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். எதையாவது ஒன்று போட்டு அதை வயிறை நிறை நிறைக்க முடியாதா அப்படின்ற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அந்த இது எல்லாமே நம்ம மனசில் வச்சுட்டு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது ஈல்டு நிறைய இருக்கணும். கோ ஃபோர், கோ ஃபைவ், சூப்பர் நேப்பியர் மாதிரி பில் வகை. அப்புறம் வந்து தானிய வகையில் பார்த்திங்கன்னா நம்ம கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு, மர வகையில் வந்து சவுண்டல் சொல்லியிருந்தேன். அப்புறம் வேலி மசால் பயிர் வகையில் சொல்லியிருந்தேன். நான் அப்போ கூட நான் ஒரே வகை சொல்லலை, வகைக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இதில் ஒரு விஷயம், அந்த நியூட்ரியன்ஸ் வந்து கிடைக்குமா அப்படின்னா நம்ம இங்கே தான் ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கணும். இப்போ நம்ம மினரல் மிக்சர் கொடுக்குறோம், லிவர் டானிக் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் எதுக்கு மல்டி விட்டமின் சிரப்பெல்லாம் கொடுக்குறோம்? இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோன்னா எல்லா விதமான சத்துக்களும் ஆடுகளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான். அப்புறம் அந்த காலத்தில் மேய்ச்சலில் போய்ட்டு இருந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா பல விதமான தழைகளை வந்து அப்புறம் பில் வகை எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ அப்போ அதுங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மண் வளமும் இல்லை, மேய்ச்சல் நிலங்களும் இல்லை. ஸோ நம்ம வந்து கொட்டில் முறைக்கு வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். கொட்டில் முறைன்னும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஈல்டை தான் மெயினாக கருத்தில் எடுத்துக்கணும். அதோடு நம்ம concentrate feed, mineral mixture, multi vitamin, liver tonic எல்லாமே கொடுக்கறதுனால, இது கால்சியம் சிரப்பு எல்லாமே நம்ம கொடுக்கறதுனால அதுக்கு தேவையான எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் கிடச்சிரும். ஸோ நம்ம வந்து சொன்ன இது வந்து எந்த விதத்துலேயும் தவறு கிடையாது. கண்டிப்பாக ஒரு தாயாட்டு பண்ணையை நீங்கள் லாபகரமாக நடத்தலாம். இந்த நாலு விதமான பசுந்தீவனங்கள் இருந்தால் போதும். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து ஈல்டு அதிகமாக கொடுக்கும். ஸோ அதை நம்பி தான் நம்ம பண்ணையை வந்து நடத்த முடியும். நிறைய பசுந்தீவனங்களை நீங்கள் வச்சுருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு ஈல்டு குறைய வாய்ப்பு இருக்குது. போதுமான பசுந்தீவனங்கள் இல்லாத போது நம்ம சிரமப்பட வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனை நான் ட்ரை ஃபீடாகவும் யூஸ் பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஒரு ஆட்டுக்கு நம்ம வந்து பசுந்தீவனமும் கொடுக்கணும், உலர் தீவனமும் கொடுக்கணும், அடர் தீவனமும் கொடுக்கணும், கூட சப்ளிமெண்ட்ஸும் கொடுக்கணும். ஸோ அப்போது நம்ம வந்து எல்லாத்து எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து செட் ஆகிற மாதிரி தான் இதை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ நிறைய பேர் கருத்து கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த விளக்கத்தை நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம டிடி கேட்டல் ஃபீடை பற்றின ஒரு அப்டேட்டு. டிடி கேட்டல் ஃபீடை பொறுத்த வரைக்கும் நம்ம இது நாள் வரைக்கும் பிளெயின் பேக்கில் தான் அனுப்பிட்டு இருந்தோம். நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இதெல்லாம் இருந்தது. ஸோ இப்போ எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, நம்ம பேக் வந்துருச்சு. டிடி கேட்டல் ஃபீட் அப்படின்ற நேமில் வந்து நம்ம பிரிண்டட் பேக்கில் இப்போ அனுப்பிட்டுருக்குறோம். நம்ம ஃபீடு நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு எடுத்தவங்களே தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு நன்றி.